ஜின் என்பது அல் குர்ஆன் 15வது அத்தியாயம் 27வது வசனத்தின்படியும் முஸ்லிம் ஹதீஸ் தொகுப்பில் 5722இன் படியும் மனிதர்களுக்கு முன்பே நெருப்பால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பாகும். மனிதர்கள் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டிருப்பது போல் ஜின்கள் நெருப்பிலிருந்து படைக்கப்பட்டுள்ளனர். ஜின்கள் நெருப்பிலிருந்து படைக்கப்பட்டதால் அவர்களின் உடலில் நெருப்பு பற்றி கொண்டிருக்கும் என்று விளங்கிவிடக்கூடாது. மனிதன் மண்ணால் படைக்கப்பட்டாலும் தற்போது மனிதர்கள் மண் வடிவத்தில் இல்லை. மனிதனின் தோற்றமும் தன்மைகளும் மண்ணுடைய தோற்றத்திற்கும் தன்மைகளுக்கும் முற்றிலும் வேறுபட்டிருக்கிறது. இதுபோன்றே நெருப்பிற்கும் ஜின்களுக்கும் மத்தியில் தோற்றத்திலும் தன்மையிலும் வித்தியாசம் இருக்கலாம். அல் குர்ஆன் 72வது அத்தியாயம் 6வது வசனத்தின்படி மனிதர்களில் நாம் எப்படி ஆண்கள் பெண்கள் என்ற இரு இனத்தவர்கள் இருக்கின்றோமோ அதேபோல் ஜின்களிலும் ஆண் பெண் என்ற இரு இனத்தவர்கள் உள்ளனர் என்பது தெளிவாகும். மேலும் அத்தியாயம் 18இல் 50வது வசனத்தின்படியும் முஸ்லிம் ஹதீஸ் தொகுப்பில் 5312இன் படியும் ஜின்கள் மனிதர்களைப் போன்று ஒருவருக்கொருவர் நேசித்துக் கொள்வார்கள் என்பதும் மனிதர்களைப் போன்று குழந்தைகள் பெற்றுக்கொள்வார்கள் என்பதும் தெளிவாகும். அல் குர்ஆன் 7வது அத்தியாயம் 179வது வசனத்தின்படி ஜின்கள் பகுத்தறிவு வழங்கப்பட்டவர்கள் என்பது தெளிவாகும். ஏனென்றால் இந்த வசனத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு கண்கள் இருக்கிறது, காதுகள் இருக்கிறது, உள்ளங்கள் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறான். அதன்படி அவர்கள் பகுத்தறிவு வழங்கப்பட்டவர்கள், செய்த செயலுக்காக சொர்க்கம் நரகத்தினை அடையக்கூடியவர்கள் என்பது தெளிவாகும். அல் குர்ஆன் அத்தியாயம் 51 56வது வசனத்தின்படி ஜின்களை அல்லாஹ் தன்னை வணங்குவதற்காகத்தான் படைத்தான் என்பது தெளிவாகும். அதாவது மனிதனை என்ன நோக்கத்திற்காக அல்லாஹ் படைத்தானோ அதே நோக்கத்திற்காகத்தான், அதாவது தன்னை வணங்குவதற்காகத்தான் அல்லாஹ் ஜின்களை படைத்தான் என்பது தெளிவாகும். மனிதர்களில் எப்படி நல்லவர்கள், தீயவர்கள், இறை நிராகரிப்பாளர்கள், முஸ்லிம்கள் இருக்கிறார்களோ அதேபோல் அத்தியாயம் 72 14வது வசனத்தின்படி ஜின்களிலும் நல்லவர்கள், தீயவர்கள், இறை நிராகரிப்பாளர்கள், முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் என்பது தெளிவாகும். அல் குர்ஆன் அத்தியாயம் 7 27வது வசனத்தின்படி ஜின்கள் நம்மை கவனித்து கொண்டிருக்கிறார்கள், பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மனிதர்களாகிய நாம் ஜின்களை பார்க்க முடியாது என்பது தெளிவாகும். மேலும் புகாரி ஹதீஸ் தொகுப்பில் 3303இன் படி இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் சேவல்கள் கூவுகிற சத்தத்தை கேட்டால் அல்லாவிடம் அவனுடைய அருளை கேளுங்கள். ஏனெனில் அவை வானவரை பார்க்கின்றன, எனவேதான் கூவுகின்றன. கழுதை கத்தும் சத்தத்தை கேட்டால் நீங்கள் சைத்தானிடமிருந்து அல்லாவிடம் பாதுகாப்பு கோருங்கள். ஏனெனில் அது சைத்தானை பார்த்திருக்கிறது, எனவேதான் கத்துகிறது என்று கூறினார்கள். இதை அபு ஹுரைரா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதனால் மனிதனை தவிர மற்ற ஜீவராசிகளுக்கு ஜின்களும் வானவர்களும் தெரிவார்கள் என்பது தெளிவாகிறது. இனி வரும் அடுத்த பதிவில் ஜின்களின் உருவ அமைப்பு, ஜின்களின் உணவு வகைகள், ஜின்கள் வாழுமிடங்கள் பற்றி ஆதாரபூர்வமான ஹதீஸ் தொகுப்புகளுடன் இன்ஷா அல்லாஹ் காண்போம்.